பெரிய அபா போட்டிருக்காரு, பார்க்கறதுக்கே ஷேக் மாதிரி இருக்கிறாரு, தலப்பா கட்டி இருக்கிறாரு. அவருடைய கார்ல இருந்து இவ்வளவு சப்தமா பாடல்கள் ஒலிக்குதே.
الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في محكم التنزيل: القارعة ما القارعة وما أدراك ما القارعة. وقال النبي صلى الله عليه وسلم: أعمار أمتي بين 60 و70. صدق الله العظيم وصدق رسوله الكريم. الحمد لله. ஆண்டு விழாவுடைய தினத்தை பார்க்கும் போதெல்லாம் ஒரு எண்ணம் என்ன ஏற்படுதுன்னா, தினந்தோறுமே ஆண்டு விழாவாக இருந்தா நல்லா இருக்குமே. எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், பெற்றோர்கள், மாணவர்கள். அதுவும் இல்லாம இன்னைக்கு காலையில மக்தப் பேரணி ஊர்வலம் நடந்தது. அது ஒவ்வொரு முறையுமே நமக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, ஒரு இருளான பாதையில வால் நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பயணம் செய்தா அந்த இடமெல்லாம் எப்படி பிரகாசமா ஜொலிக்குமோ அது மாதிரியான ஒரு காட்சியை சென்ற வருடமும் பார்க்க முடிந்தது, இந்த வருடமும் அல்ஹம்துலில்லாஹ் பார்க்க முடிந்தது. அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த எல்லா விதமான ஹிதுமத்துகளையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இதற்கு முகம் தெரியக்கூடிய இந்த ஹிதுமத்துக்காக யாரெல்லாம் முகங்கள் தெரியுதோ அதை விட திரைக்கு பின்னால் இருந்து இன்னும் நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கம்ப்ளீட் மக்தபுக்கான எல்லா விதமான தூண்களும் இங்க அமைஞ்சிருக்கு. இதை நாம கண்கூடாக பார்க்கிறோம், தினந்தோறும் பார்க்கிறோம். அல்லாஹ் நம்ம அனைவரையுமே கபூல் செய்வானாக. நம்ம சொல்ல வந்த மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்ப இந்த நாள் நம்ம நோட்டீஸ்ல கூட இரு பெரும் விழா என்பதாக சொல்லப்பட்டிருக்குது. ஒண்ணு மதரசாவுடைய ஆண்டு விழா, மாணவர்களுக்கான ஆண்டு விழா. இன்னொன்னு மஹல்லாவாசிகளின் ஒருங்கிணைப்பு விழா. மஹல்லாவாசிகளுடைய உள்ளங்களையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இந்த நாளை நாம நினைக்கணும், அதற்கான ஒரு அவகாசமாக எடுத்துக்கொள்ளணும். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்துல ரொம்ப சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு விருந்தினர்களுக்கு மிக பெரும் பெரும் ஆலிம் பெருந்தகைகளுக்கான நேரத்தை சீக்கிரமாக நான் கொடுக்கணும். முதல்ல நாம என்ன பேச போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல நமக்கு அறிமுகமே இல்லாத நபர்களை கூட தவறாக நினைக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு.
நபி அவர்கள் சொன்னாங்க, அல் பாதியு பிஸ்ஸலாம் பரீஉம் மினல் கிபர். சலாம் சொல்ல முந்திக் கொள்பவர் தற்பெருமை எனும் நோயை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகிறார். இன்னைக்கு சலாம் அப்படின்னாவே எப்படி ஆயிடுச்சுன்னா, ரோட்ல போகும்போது இவர் ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சிட்டு சலாம் சொல்லலாமா வேணாமான்றதுல அவர் கிராஸ் ஆகி போயிடுறார். பள்ளிவாசலுக்குள்ள இதே நிலைமை தான். நாம பெரியாள், நாம போய் அவருக்கு சலாம் சொல்லலாமா என்ற நிலையிலேயே எல்லா இடங்களிலுமே நாம மற்றவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்கது. ஹஸரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அல் அரிஃபி அவங்க மிகப்பெரிய ஆலிம், இன்னைக்கும் இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய கிதாபுல ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. மிஸ்ருடைய ரோட்ல ஒரு வயது முதிர்ந்த நபர் மிகப்பெரிய அபா போட்டுட்டு தலப்பா கட்டிக்கிட்டு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறார். மிக வேகமா போயிட்டு இருக்கிறார். போகும்போது அவருடைய கார்ல இருந்து திடீர்னு பார்த்தா பாடலுடைய சப்தங்கள் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. பின்னாடி அந்த ஷேக் ஹரிஃபி சொல்றாங்க, நான் பின்னாடி கார்லயே போயிட்டு இருக்கிறேன். போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு எப்படியாவது அவரை சேஸ் பண்ணி புடிச்சலாம்னு சொல்லி சேஸ் பண்றாரு, முடியவே இல்லை. அவர் அதை விட ஸ்பீடா போயிட்டு இருக்கிறார். மிஸ்ருடைய ரோடு நமக்கு தெரியும், செம்ம ஃபாஸ்டா போவாங்க, பிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அவர் போய்கிட்டே இருக்கிறார், முடியவே இல்லை. கடைசியா ஒரு போலீஸ் செக் போஸ்ட் வருது, அங்க போலீஸ்காரர் நிறுத்திட்டார். பின்னாடியே ஷேக் ஹரிஃபியும் நின்னுட்டாங்க. போலீஸ்காரர் காரை நிறுத்தின பிறகும் அந்த சப்தம் நிற்கப்படலை, அப்படியே ஓடிட்டே தான் இருக்குது. அப்போ அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, உங்களுடைய பாடலை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க கத்துறார். ஆனாலும் என்ன செய்யல, அவர் ஆஃப் பண்ணவே இல்லை. பக்கத்துல ஷேக் ஹரிஃபி போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ போலீஸ்காரர் சொல்றாரு, உங்க கார்ல இருந்து சப்தம் வருது, பாடல் கேக்குது அப்படின்னும் போதுதான் அந்த வயது முதிர்ந்தவர் கேட்கிறாராம், கார்ல பாடல் ஓடிக்கொண்டு இருக்குதா, எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு காது சரியா கேட்காதுன்னு சொல்லி அதற்கு பிறகுதான் அந்த காருடைய பாடலை ஆஃப் பண்ணார். ஷேக் ஹரிஃபி சொல்றாங்க, அந்த வயது முதிர்ந்தவரை நான் இன்னும் சந்திக்கவே இல்லை, அவருடைய முகம் கூட எனக்கு தெரியாது, அவரை நான் இன்னும் பார்க்க கூட இல்லை, ஆனா அதற்குள்ளாகவே அவரை பத்திய ஒரு தவறான எண்ணம் எனக்குள்ள உருவாகிருச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மஹல்லாவாசியுடைய ஒருங்கிணைப்பு விழா, மஹல்லாவாசியில் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம கண்டிப்பாக நம்முடைய உள்ளத்துல பதிய வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யாரை பத்தியும் தவறாக நினைக்கவே கூடாது. நபி அவர்கள் இது ரொம்ப ரொம்ப வற்புறுத்தி எத்தனையோ சம்பவங்கள் இருக்குது. அதனால நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரங்கள்லையும் நல்ல சிந்தனையோடு நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய மக்களாக இருக்கணுமே தவிர யாருக்கும் ஒரு கெட்ட உதாரணமாக நாம இருந்துடவே கூடாது. இதே நேரத்தில் இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்லணும் ஆசைப்படுறேன். ஹசரத் மௌலானா துல்ஃபிகா சாப் அவங்களுடைய கிதாபில் எழுதியிருக்கிறாங்க, ஒரு நபர், ஒரு வாலிபர் அவர் என்ன செய்யறாருன்னா, வாழ்க்கையில நிறைய பாவம் செஞ்சிட்டார். அவருடைய படிக்கக்கூடிய காலங்கள்லயே நிறைய பாவங்கள் செய்துட்டார். பாவங்கள்லாம் செய்து ஒரு நாள் ரொம்ப உட்கார்ந்து அழுகிறார் அல்லாஹ்ட்ட. யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில நான் செய்த பாவங்கள் மாதிரி யாருமே செய்திருக்க மாட்டாங்க, நான் இன்னைக்காவது உன்னுடைய பள்ளிக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பள்ளிக்குள்ள வரார். ஒது செய்துட்டு பள்ளிக்குள்ள உட்காரக்கூடிய நேரத்துல அவருடைய செல்போன் ரிங் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அங்க இருந்த பெரியவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல போன் ஆஃப் பண்ணுங்க, இந்த மாதிரி நபர்கள் யாராச்சும் உள்ள வந்தாங்கன்னா நம்முடைய நடைமுறை எப்படி இருக்குது, நாம என்ன சொல்றோம் அவங்க கிட்ட, சேம் அதே மாதிரி அந்த வாலிபர்கிட்ட சொல்றாங்க, உங்க போன் ஆஃப் பண்ணுங்க, உங்க போன் இந்த மாதிரியான நபர்கள் பள்ளிக்குள்ள வந்தாவே பள்ளியுடைய மாஹோலே கெட்டு போயிருதுன்னு சொல்லி அவரை திரும்ப கஷ்டப்படுத்தும் போது அவர் என்ன செய்யறாருன்னா, நாம இங்க இருக்கக்கூடாது, நம்ம மனசுல நிம்மதியை தேடி இங்க வந்தோம், ஆனா இங்கேயும் நம்மள எல்லாரும் கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவர் தொழுகாமலே பள்ளியை விட்டு வெளியே போய் திரும்ப ஒரு பாருக்கு போறார். அந்த பாருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸை வாங்கி குடிக்கிறதுல ரொம்ப மன கஷ்டம், வாழ்க்கையில எல்லாமே விட்டு போயிருச்சுன்னு நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல ட்ரிங்க்ஸ் வந்து அந்த பேரர் வைக்கிறாரு. வைக்கும் போது அந்த பேரர் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா, வச்சுட்டு போகும்போது இந்த வாலிபர் தெரியாதனமா அதை தட்டி விட்டார், கீழே விழுந்துருச்சு. அந்த பேரர் என்ன சொல்றாருன்னா, சார் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அடுத்ததை குடிங்க, இதை நான் எடுத்து சுத்தம் பண்ணிக்கிறேன். இந்த நடைமுறையினால அங்க அவர் ரெகுலர் கஸ்டமரா மாறிட்டார். ஆனா பள்ளிவாசலுக்குள்ள என்ன நடைமுறை இருந்ததுன்னா, யாரெல்லாம் இந்த மாதிரி வராங்களோ அவங்களுக்கு நல்ல நடைமுறைகளை நாம கொடுக்க தவறோம். நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில எல்லா நபர்களையும் யாரையெல்லாம் நாம சந்திக்கிறோமோ, எங்கெல்லாம் சந்திக்கிறோமோ, எல்லோரிடமே நல்ல சிந்தனைகளை நல்ல வார்த்தைகளை விதைக்கக்கூடிய மக்களாக நாம இருக்கணும்ன்றதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல ரெண்டாவது விஷயம், ஆண்டு விழாவுடைய நாளாக இருக்கிறனால பெற்றோர்களுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லியே ஆகணுன்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா விஷயங்களுக்கும் பயிற்சிகள் கொடுக்கப்படுது. ஒருத்தர் ரன்னிங் ரேஸ்ல ஓடுறாருன்னா பயிற்சிகள் கொடுக்கப்படுது. அதே போல ஒரு டாக்டர் ஆகிறனா அவருக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்படுது. எந்த துறையை தேடி போனாலும் பயிற்சிகள் கொடுக்கப்படுது. ஆனா பிள்ளைகளுக்கு பெற்றோர்களாக ஆகக்கூடியவர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படுதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரு பெரிய கேள்வி அது. அந்த கேள்விக்கு பதில் தேடினாலும் இன்கேஸ் ஒரு வேளை நாம அதற்கான பயிற்சி கூடங்கள் ஆரம்பித்தாலும் யாரும் வரமாட்டாங்க. குழந்தைகளை நாம இன்னைக்கு எப்படி பாக்குறோம் யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் அப்படின்னாவே அவங்க அப்படியே ஒரு ஜடம் மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல உட்கார வச்சோம் அப்படின்னு சொன்னா அவர் சப்தம் போடக்கூடாது, அந்தானி இந்தானி பார்க்க கூடாது, நகரக்கூடாது, அப்படியே உட்காரணும். அப்படி உட்கார்ந்துட்டாருன்னு சொன்னா, பா என் பையன் எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா, ஆனா அதற்கு மாற்றமா சத்தம் போடக்கூடிய பையனாக, பேச்சுகளை கேட்காத இருக்கிறான், ரொம்ப அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை நம்ம என்ன செஞ்சிடறோம், இவன் ரொம்ப ஓவர் ஆக்டிவா இருக்கிறான். நம்ம கிளினிக்ல பாக்குறோம், ஒரு நல்ல பையன், அவன் பாக்குறதுக்கு அருமையா இருக்கிறான், நல்ல ஆக்டிவா இருக்கிறான். ஆனா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறான். அவனுடைய சிந்தனைகளே சரியில்லை. நைட்ல எந்திரிச்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறான். குழந்தைகள்லாம் அப்படிதான் செய்வாங்க. குழந்தைகளை எப்படி அணுகிறதுன்றதே நமக்கு தெரியதில்லை. இமாம் ரஷீத் அஹ்மத் கங்கோஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒரு சகோதரர் இருந்தார், எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தார். என்னுடைய சின்ன வயசுல என்னுடைய தாயார் என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு முறை பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பால் வந்து கொடுக்கும் போதே என்னுடைய அண்ணன் கிட்ட கொடுத்து, இந்த பாலை ரெண்டு பேரும் குடிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் உடனே என்ன செஞ்சேன், சின்ன வயசு, நான் உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டேன், அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தான் முதல்ல அந்த பால் வேணும் அப்படின்னு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய தாயார் சொல்றாங்க, இல்ல அண்ணன் முதல்ல குடிச்சிட்டு மீதியை தருவார். ஆனாலும் கேட்கவே இல்லை. நான் என்ன செஞ்சிட்டேன்னா அந்த பால் கோப்பையை பிடுங்கிட்டேன். இப்ப என்னுடைய அண்ணனும் அழுக ஆரம்பிச்சிட்டார். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அழுதுட்டே இருக்கிறாங்க. நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, பிள்ளைகளை எப்படி அணுகணுன்றதே நமக்கு தெரியல. தாயார் சொன்னாங்க, இந்த கோப்பையை இப்ப கொடுங்க. வாங்கி அந்த பால் மொத்தத்தையும் தாயார் குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு சொன்னாங்களாம், இனிமேல் ரெண்டு பேரும் ஒத்துமையா இல்லைன்னு சொன்னா ரெண்டு பேத்துக்கும் எந்த பொருளும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி மீண்டும் அதே கோப்பையில பால் ஊத்தி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ ரஷீத் அகமது கங்கோஹி அவர்கள் சொல்றாங்க, அதற்கு பிறகு எப்போ எந்த பொருள் வந்தாலும் என் அண்ணன் குடிச்ச பிறகு நான் குடிக்கணும்ன்றதை அந்த சிந்தனைக்கு நான் வந்துட்டேன். நம்முடைய பிள்ளைகளை எப்படி அணுகணுன்ற சிந்தனையே நமக்கு உருவாகுதில்லை. குழந்தைகள் அப்படின்னு சொன்னாவே நாம அவங்க ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி நம்ம யோசிக்கிறோம், ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி இப்படி இப்படிதான் இருக்கணும், இதை தாண்டி அவங்க இருக்கவே கூடாது. அது சுல்ஃபிகா சபா அவங்களுடைய கிதாப் எழுதுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன வயதுடைய சம்பவங்களை பெரும்பாலான கிதாபுகளை யாரும் எழுதுறது கிடையாது. நான் என்னுடைய கிதாபுகள்ல எழுதுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஹதீஸுடைய ஒளியில ஒரு சம்பவம் எழுதுறாங்க. சிறு வயதுல குழந்தைகளுக்கு பல் முளைச்சதுமே என்ன செய்வாங்கன்னா, எதை எடுத்தாலும் கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த பொருளை எடுத்தாலும் கடிச்சுக்கிட்டே இருப்பாங்க சின்ன வயதுல. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிற்காலங்கள்ல போருடைய முடிவுல சில கைதிகளை கூட்டிட்டு வராங்க. அந்த கைதிகளுடைய கூட்டத்துல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி நேரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, நான் தான் உங்களுடைய சகோதரி. உடனே நபி அவர்கள் சொன்னாங்க, எனக்கு சகோதரிகளோ சகோதரர்களோ யாருமே கிடையாது, நான் ஒரே மகன், என்னுடைய தாய் தந்தைக்கு ஒரே மகன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண்மணி சொல்றாங்க, ஹலீமா சாதியா இருக்கிறாங்க இல்லையா, உங்களுடைய வளர்ப்பு தாய் ஹலீமா சாதியாவுடைய மகள் நான்.
உங்களுடைய பால் குடிப்பாட்டி சகோதரி நான் உங்களை நீங்க சிறு வயதா இருக்கும்போது உங்களை என்னுடைய இடுப்புல தூக்கி வச்சிருப்பேன். அந்த நேரத்துல நீங்க என்னுடைய கழுத்துல கடிச்ச அந்த அடையாளம் இருக்குது என்பதாக அவங்க தன்னுடைய கழுத்தை காட்டினாங்க. அப்ப நபிசாஸ் அவங்க சிரிச்சுட்டே சொன்னாங்களாம், இவ்வளோ நாளாகி இந்த அடையாளம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பெண்மணியை உரிமை விட்டுட்டாங்க. இப்ப நம்ம புரிய வேண்டிய விஷயம், இது ஏதோ ஒரு பயான்கள்லயோ இரு பயான்கள்லயோ இல்ல இந்த மாதிரியான நம்ம ஈர்க்கக்கூடிய வார்த்தைகளின் மூலமாகவோலாம் நம்முடைய வாழ்க்கை மாறாது. இதற்காக தொடர்ச்சியான முயற்சிகள், தொடர்ச்சியான பயிற்சிகள், எல்லா விதத்திலையுமே நாம இதற்காக நம்முடைய சிந்தனைகளை கொடுத்தா மட்டும்தான் மிகப்பெரிய மாற்றங்கள் என்பதாக ஏற்படும். இல்லைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குழந்தைகள் நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு குழந்தைகள்ல அவங்க ஏதாவது தவறு செய்யறாங்கன்னா முதல்ல யார்கிட்ட மறைக்க கூடாதுன்னா தாய் தந்தையர்கிட்ட தான் மறைக்க கூடாது. என் தாய் தந்தைகிட்ட போனேன்னு சொன்னா கண்டிப்பா இதற்கான ஒரு சொல்யூஷன் எனக்கு கிடைக்கும். என்னுடைய தாய் தந்தை தான் எனக்கு எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையை பெற்றோர்கள் கண்டிப்பா கொடுத்தாக வேண்டிய நிர்பந்தமான காலத்தை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பதிவு செய்யணும். இந்த தீனியா மக்தபுடைய விழா எனக்கு தெரிந்து ஒரு 4 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்குது. 4 ஆண்டுகள்ல குர்ஆனுடைய பாடம் மிக அதிகமான நேரம் கொடுத்து ஆண்டு விழா நடந்தது இந்த ஆண்டு தான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் பக்கம் வெறும் குர்ஆனுக்காகவே அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுல தீனியாத் என்ன பெருசா சாதிச்சது அப்படின்னு சொன்னா எல்லா மாணவர்களும் தஜ்வீதோட சொல்றாங்க. இப்ப இங்க ஒரு சின்ன மாணவர் சொன்னார், மேல் முரசு ஹா எங்கிருந்து உருவாகும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நெருக்கமானவராக அல்லாஹ் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்ன்ற வார்த்தை நமக்கு சொல்ல தெரியுதா? அல்லாஹ்ன்ற வார்த்தையை அல்லாஹ்னு சொல்லக்கூடாது, அல்லாஹ்ன்னு தான் சொல்லணும். பிஸ்மில்லாஹ்னு சொல்லக்கூடாது, பிஸ்மில்லாஹ் தான் சொல்லணும். எவ்வளோ நேரம் குர்ஆன் ஓதுனாங்க அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லாரும் கவனிச்சிருப்போம். குர்ஆனுடைய வார்த்தைகளை கூட நாம இன்னும் விளங்குறது கிடையாது. மர்ஹூம் ஜியாவுதீன் ஹஸ்ரத் அவங்க தன்னுடைய பயான்களை சொல்லுவாங்க, ஒரு ஹஸ்ரத் தொழுக வச்சிட்டு இருந்தார். தொழுகு முடிச்சதுமே பின்னாடி இருந்த ஒரு மாணவர் என்ன செஞ்சானா, வேகமா அத்தாட்ட ஓடிட்டு போய் சொன்னானா, அத்தா அத்தா ஹஜ்ரத் தொழுகையில கல் இருக்கும் இடத்தில் மண்ணை பூசுன்னு ஓதுறாரு. அத்தா அதிர்ந்துட்டார். அஜர்த் அப்படிலாம் ஓத மாட்டாரா, நீ சரியா கேட்டிருக்க மாட்டே. இல்ல இல்ல, அஜர்த் அப்படிதான் ஓதுனார், கல் இருக்கும் இடத்தில் மண்ணை பூசுன்னு ஓதுறார். இப்ப நேரா அஜர்த் வந்து கேட்கிறாங்க, அந்த தந்தை வந்து கேட்கிறார், ஹசரத் என்னங்க சார் நீங்க எப்படி ஓதுனீங்களாமே? ஹசரத் பயந்துட்டார், நான் எப்படா அப்படி ஓதுனேன்? அப்ப கேட்கிறாரு, எந்த தொழுகையில அப்படி நான் ஓதுனதா நீ பாக்குற? ஹசரத் மக்ரிப் தொழுகையில ஓதுனீங்க. இப்ப ஹசரத் யோசிச்சு பாக்குறேன், என்ன சூறா ஓதி இருக்கிறோம்? அப்ப ஹசரத் சொன்னாங்க, அது கல் இருக்கும் இடத்தில் மண்ணை பூசு இல்லப்பா, கல் இஹ்னில் மன்ஃபூஷ்.
சூரத்துல் காரியால வரக்கூடிய கல்இஹ்னில் மன்ஃபூஷ். ஆனா நம்முடைய மக்தப் மாணவர்கள் கண்டிப்பா எங்க தொழுக தொழுதாலும் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு கண்டிப்பாக அவங்க போக மாட்டாங்க. ஏன்னு சொன்னா சிறு வயதிலிருந்தே தஜ்வீத்னா என்ன, எனக்கு தெரிந்து தண்ணீர் குடித்த பிறகு என்ன துவா ஓதணும்னு என்னுடைய 13வது வயசு வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா போதும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். 13வது வயதுல தான் தண்ணீர் குடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானி அத்பன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா அப்படின்ற துவா இருக்குதுன்னு எனக்கு 13 வயசுல தான் தெரியும். ஆனா இங்க ஒரு மாணவர், அவருக்கு ஒரு 6-7 வயசு தான் இருக்கும். அவர் அந்த துவாவை பொருளோடு மனப்பாடம் செய்து இங்க சொல்லியிருக்கிறார். தீனியாத் என்ன சாதிச்சது? இது எல்லாம் சாதிச்சிட்டு இருக்குது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மாணவர் அப்துல் கையம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அவங்க சொல்றாங்க, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட 20 வருடம் நான் பாடத்தை கற்றுக்கொண்டேன். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட 20 வருடங்கள் பாடத்தை கற்றுக்கொண்டேன். அதுல ஆரம்ப 18 வருடங்கள் வெறும் குணநலன்களை பத்தி மட்டுமே தான் எனக்கு பாடம் எடுத்தாங்க. நான் எப்படி நடந்துக்கணும், என்னுடைய பேச்சு எப்படி இருக்கணும், நான் உஸ்தாதுகளுக்கு எப்படி பணிவிடை செய்யணும், அந்த 18 வருடங்கள் என்னுடைய அஹ்லாக் சரியான பிறகுதான் என்னுடைய இல்ம் என்பது மிக எளிதாக என்னுடைய உள்ளத்துல 2 வருடங்கள்ல கிடைச்சிருச்சு என்பதாக சொல்றாங்க. நம்முடைய இந்த மக்தபுடைய மதரசாக்கள்ல ஆலிமியத்துடைய மதரசாக்கள்ல மாணவர்கள் எப்படி உருவாக்கப்படணும்ன்ற ஒரு உயரிய நோக்கம் இருக்குமோ அந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்துதான் இங்க உருவாக்கப்படுது. அதே போல அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இந்த கடைசியாக ஒரு நிகழ்வும் இருக்கும். என்னன்னு சொன்னா, இந்த வருடத்துல இருந்து மாணவர்கள் தங்களுக்கான பணத்தை எப்படி சேகரிக்க வேண்டும். நம்முடைய கல்வியில கூட அந்த உலக கல்வி நம்ம சொல்றோம் இல்லையா, உலக கல்வியில கூட உலகத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லி தரது கிடையாது. உலக கல்வியில கூட உலகத்தை எப்படி நாம சேமிக்கணும்னு சொல்லி தரது கிடையாது. நம்முடைய மசாலா அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்களுக்கு தரக்கூடிய பாக்கெட் மணியில மீதம் போக, அவங்க செலவு செய்து மீதம் போக அந்த பணத்தை கொண்டு வந்து நம்முடைய மதரசாலேயே சேகரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நிகழ்வும் இங்கே முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் இது போன்ற நிகழ்வுகளை நம்மளால முடிந்த எல்லா விஷயங்களும் நம்ம ஒத்துழைப்பாக இருக்கணும். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்துல இருக்கும்போது அந்த நெருப்பை அணைப்பதற்காக ஒரு பறவை தன்னுடைய அலகுல தண்ணி கொண்டு வந்து போட்டுட்டு இருந்துச்சு. இன்னொரு பறவை கேட்டதான், நீ போடக்கூடிய இந்த தண்ணீரின் காரணமாக இந்த நெருப்பு என்பது அணையவே அணையாது. அப்ப அந்த பறவை சொன்னதா, எனக்கு நல்லா தெரியும், இந்த தண்ணீரை ஊற்றுவதின் காரணமாக கண்டிப்பாக இது அணையாது. ஆனா நாளைக்கு அல்லாஹ் கேட்கிறான், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்துல இருந்தாங்க, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா இந்த முயற்சியவாது நான் கண்டிப்பாக சொல்வேன் என்பதாக அந்த பறவை சொன்னது. அதே போல இங்க ஒரு தீனுடைய ஹித்மத் நடக்குது, நம்மளால முடிந்த அளவுக்கு. அதே போல நாமும் இதுல ஒரு மாணவராக எவ்வளவு வயதாக இருந்தாலும் சரி, நாமும் நம்முடைய குர்ஆனை சரி செய்வதற்காக, நம்முடைய தீனை, நம்முடைய மார்க்கத்தை சரி செய்யக்கூடிய நோக்கத்துல நாமும் ஒரு மாணவராக இங்கு இணைய வேண்டும் என்பதை சொல்லி வண்ணமாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.